நிறைய போராட்டத்துக்கு பிறகு தலைவர் அவர் கீழ் இருக்கும் நிர்வாகத்துக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா விடாமுயற்சியாக நின்று நிறைய தடவை இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். பார்த்தீங்களாக்கா, பழைய ஏற்கனவே இருந்த ஒரு சில நிர்வாகத்தினர் இந்த கோயில் மேலே பொய் அறிக்கை, பொய் தகவலை கொடுத்து கோயிலுக்கு ரொம்ப கெட்ட பேர் கொடுத்துருக்காங்கங்க. என்னங்க இந்த ஆலயம் இவ்வளோ பிரச்சனைக்குள்ளாயிருக்குன்னு நிறையா அங்குள்ள பக்தர்கள் என்னை தொடர்பு கொண்ட பிறகு நான் சொன்னேன், அந்த சக்தியான மாரியாத்தா இருக்காள் என்றால் நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வரும். அதுதாங்க இந்த நல்ல தீர்ப்பு. ஆடி முதல் அதுவுமா இந்த நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. இது நம்ம மாரியாத்தாளுக்கும் இந்த வேலையில் கும்பிட்ட தெய்வம் நிச்சயமாக கைவிடாதுங்க.
வர 23ஆம் தேதி நம்ம டத்தோஸ்ரீ சொன்ன மாதிரி இந்த ஆலயத்தின் திருவிழா நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ மக்கள் வந்து எந்த ஒரு பீதியும் அடைய வேணாம். திருவிழா கண்டிப்பாக நடைபெறும்.
வணக்கம். இன்னைக்கு ஆடி 1, ஆங்கிலம் 17 ஜூலை 2025. இன்னைக்கு ஒரு நல்ல செய்திங்க மக்களுக்கு சொல்ல வேண்டும். என்ன என்றால், சமீப காலத்தில் இந்த Persatuan Penganut Dewa Sri Mahamariamman Batu Dua Sungai Petani Kedah ROS-ஆல் D register பண்ணாங்க. அதாவது பத்தால் பண்ணியிருந்தாங்க. பத்தால் பண்ணி இது பல சிக்கலில் அங்கே உள்ள ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் மக்கள் இதுக்கு சிக்கலாக்கி பல பிரச்சனை உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இன்னைக்கு ஆடி 1 அதுவுமா அதுதான் சொல்லுவாங்க, மாரியாத்தா இருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த மாரியாத்தா பத்துடுவா மாரியம்மன் நிச்சயமாக அங்கே இருக்கிறாங்க. காரணம் என்ன என்றால், இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. என்ன செய்தினாக்கா, யாம் பிரஹ்ம மந்திரி டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியான் இவங்க ஒரு மனு பண்ணியிருந்தோம். இந்த ஆலயம் நிர்வாகம் ஒரு மனு செய்திருந்தார்கள். அதாவது அண்ணன் திரு செல்லதுரை தலைமையில் இதுக்கு ஏற்கனவே இதை வந்து பத்தால்னு சொல்லி ஆர்ஓஎஸில் கிடா மாநில ஆர்ஓஎஸ் பத்தால் பண்ணியிருந்தாங்க. அவங்க திருப்பி அதை ஒரு மனு, எப்பீல் மனு பண்ணியிருந்தாங்க. அதை இன்றைக்கு தான் சுட சுட செய்தி அப்ரூவ் பண்ணி யாம்பருமா டத்தோஸ்ரீ நசுத்தியான் அவருடைய தலைமையில் Kementerian Dalam Negeri இதை வந்து இன்னைக்கு diluluskan rayuan தலைவர் போட்ட அந்த எப்பீல் லெட்டர் rayuan வந்து லுலுஸ் பண்ணி இன்னைக்கு கடிதம் கொடுத்துருக்கார்கள். நிச்சயமாக இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. என்ன என்றால், நிறைய போராட்டத்துக்கு பிறகு தலைவர் அவர் கீழ் இருக்கும் நிர்வாகத்துக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா விடாமுயற்சியாக நின்று நிறையா தடவை இதுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் பார்த்தீங்களாக்கா, பழைய ஏற்கனவே இருந்த ஒரு சில நிர்வாகத்தினர் இந்த கோயில் மேலே பொய் அறிக்கை, பொய் தகவல்கள் கொடுத்து கோயிலுக்கு ரொம்ப கெட்ட பேர் கொடுத்துருக்காங்கங்க. இது கோயிலுக்கு மட்டும் கெட்ட பேர் இல்லை, நம்முடைய சமுதாயத்துக்கு, ஹிந்து மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு கெட்ட பேராக செய்திருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்தில் நான் Yang Berhormat Datuk Seri Nasution அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்றால் இதை முறையாக பரிசீலனை செய்து இவர் கொடுத்த மனுவை அவர்கள் பரிசீலனை செய்து இப்போ அதை வந்து லூலூஸ் பண்ணியிருக்காங்க. நன்றி. அதே மாதிரி ஆர்ஓஎஸ் எல்லா அந்த ஆர்ஓஎஸ்க்கும் Pendaftar Pertubuhan Negara dan Pertubuhan அவங்களுக்கும் இந்த வேலையில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது தவிர அங்கே உள்ள மக்களுக்கு நாங்கள் பக்தர்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா நிறையா அங்கே உள்ள பக்தர்கள் என்னை தொடர்பு கொண்டார்கள். என்னங்க இந்த ஆலயம் இவ்வளோ பிரச்சனைக்குள்ளாயிருக்குன்னு நிறையா அங்கே உள்ள பக்தர்கள் என்னை தொடர்பு கொண்ட பிறகு நான் சொன்னேன், அந்த சக்தியான மாரியாத்தா இருக்காள் என்றால் நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வரும். அதுதாங்க இந்த நல்ல தீர்ப்பு. ஆடி முதல் அதுவுமா இந்த நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. இது நம்ம மாரியாத்தாளுக்கும் இந்த வேலையில் கும்பிட்ட தெய்வம் நிச்சயமாக கைவிடாதுங்க. நல்லவர்களை ஆண்டவன் கைவிட மாட்டார். அதுதான் இன்னைக்குடைய தீர்ப்பு. அதனால் இந்த ஆடி மாதம் என்றாலே இந்த கோயிலுடைய திருவிழா மிக விரைவில் விரிவாக நடத்தப்படுவார்கள் ஆலய தலைவர். ஏன்னா ஆடி மாதத்தில் இந்த கோயிலுடைய ஆண்டு திருவிழா நடக்கும். அதை மிக விரிவாக நடத்துவதற்கு நான் ஆலய தலைவரை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா திருவிழா தடைப்பட்டு நின்றக்கூடாது. ஆலயத்தில் நடக்கும் பூஜைகள் திருவிழாக்கள் நின்றால் அது வந்து தோஷமாக ஆயிரும். அதனால் அது தடைப்படாமல் நிற்பதற்கு இன்றைக்கி நல்ல செய்தி வந்ததும் உடனடியாக அவர்கள் இந்த திருவிழாவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி அடுத்து அவங்க கிடா ஆர்ஓஸ் கோடும் தொடர்பு கொண்டு இந்த நம்ம எப்பீல் லெட்டரை அவங்கள்ட்ட கொடுத்து முறையாக அதை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் அந்த ஆலயம் வந்து இன்னொன்று பல ஒரு 100 ஆண்டுக்கு மேலே உள்ள சரித்திரம். இந்த ஆலயம் புது ஆலயமும் கிடையாது. அங்கே உள்ள மக்கள் குறிப்பாக அந்த லடாங் கோலமுடா, லடாங் கேலாங்லாமா, கேஎம்எஸ் உள்ள உறுப்பினர்கள், இந்த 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 எஸ்டேட் செய்த உறுப்பினர் இந்த ஆலயத்தை அப்போ எடுத்து இங்கே கொண்டு வந்து பத்துடுவா ஆலயத்தில் பத்துடுவாவில் வந்து நிர்ணயம் அப்படின்னு கட்டினார்கள். அப்போ இது வந்து இவங்க இந்த பக்தர்களுடைய பிரார்த்தனை தாங்க. உங்களோட பிரார்த்தனை எதுவுமே வீணு போகல. பக்தர்களுடைய பிரார்த்தனை யாருமே வீண் போகல. அந்த ஆத்தாளுக்கு இந்த திருவிழா நல்லபடியாக நடத்தி முடிக்கணும். பழசெல்லாம் மறந்துட்டு நான் என்ன கேட்டுக்கொள்கிறேன், இதுக்கு முன்னால் நிறைய பேர் பல இந்த கோயில் மேலே குற்றச்சாட்டுக்கெல்லாம் வச்சுருப்பீங்க. பழசெல்லாம் தள்ளி வச்சுட்டு எல்லாம் ஒற்றுமையாக இருந்து வாங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கோயில் நல்லபடி திருப்பி மீண்டும் நல்ல நிர்வாகம் செய்யும்படி அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். மீண்டும் இந்த பிரச்சனைக்கு உள்ளாக்க வேண்டாம் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
Batudua Sri Mahamariamman தேவஸ்தானத்தின் தலைவர் பேசுகிறேன். இந்த ஆலயம் வந்து நம்ம டத்தோஸ்ரீ தனேந்திரன் மக்கள் சக்தி தேசிய தலைவர் அவர்களால் நம்மளுக்கு கட்டி கொடுத்தாங்க. இது வந்து 100 ஆண்டு கால ஆலயம் இது. அவரால் தான் இன்றைக்கி இந்த கோயில் இவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த இனிய வேளையில் கோலமுடா தோட்டம், கேலங்கலாமா, கேஎம்எஸ் இந்த தோட்ட 3 தோட்ட ஜனங்களும் அதெல்லாம் பொதுமக்கள் சுற்றி உள்ள மக்களும் சார்பாக டத்தோஸ்ரீ அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் வர 23ஆம் தேதி நம்ம டத்தோஸ்ரீ சொன்ன மாதிரி இந்த ஆலயத்தின் திருவிழா நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ மக்கள் வந்து எந்த ஒரு பீதியும் அடைய வேணாம். திருவிழா கண்டிப்பாக நடைபெறும். நன்றி, வணக்கம்.